அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் நூற்று தொன்னூற்று எட்டு ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஒன்பது ஜம்புத் தீப தாதகி கண்டத்தில் எதிர்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் லீம் தாதகி சண்டபூர்வ விஜயமேரு பரதட்சேற்றஷ முத தீர்த்தங்கர பரமனேவாய நமக ஓம் ரீம் பூர்வ விஜயமேரு தாகி ஷண்டபூர்வவிஜய பரதக்ஷேத்ய பவிஷியலீ முநீங்கரமனே நமக ஓம் ரீம் தாகி பூர்வ விஜயமேரு பரதட்சேத்த தீர்த்தங்கர முனிநாங்கங்க பரமனேவாய நமக ஓம் ரீம் பூர்வ தாயகீண்ட பூர்வவிஜய பரதக்ஷேத்த பய ஸ்ரீ முனிநாத்தங்கமஜனேவாய நமக ஓம் ரீம் தாககி பூர்வ பூர்வவிஜய பரதட்சேத்திரை பவிஷியகாலமுனிநாங்க பரமஜனேவாய நமக ஓம் கிரீம் தாகீஷண்டூர்வவிஜய பரதட்சேத்தை பவிஷியகாலமுனீரங்கர பரமஜனேவாய நமக ஓம் கிரீம் தாகீஷண்டூர்வவிஜய பரதட்சேத்திரவிஷ்கால ஸ்ரீமுனிநாத தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் தாகீஷண்ட பூர்வவிஜய ஸ்ரீமுனிநாத தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் தாகீஷண்ட பூர்வவிஜய பரதக்ஷேற்றஷ श्रीमुनिनाथतीर्थङ्ग्रपरमजनदेवाय नमो नमः